புரியல சதீஷ், எதுக்கு அப்படி சொல்றீங்க? ஹாய் ராஜ். உப்புமா மிகவும் தப்புமா. Fried rice okay. மாமா எஸ்கே சரண்யா நமஸ்தே, எப்படி இருக்கே?
ஆமா.
சாப்பிட்டியா? ஹாய் முத்துமா.
டைம் ஆச்சு மேடம். 9 மணி ஆகுது.
ஏம்மா?
இது ஷார்ட்ஸ் போடல.
உட்காண்ட சார் பவனி.
அப்படியா?
சுமேஷ் ஹாய்ப்பா. குட் நைட் அக்கா. Good night Arumugam. Hi SK.
எனக்கு இப்பயே மூச்சு திணறது, உட்கார முடியல.
சரண்யாமா என்ன சாப்பிட்டேன்? இன்னைக்கு டே எப்படா போச்சு உங்களுக்கு? ஏம்மா?
இப்பயே மூச்சு திணறது, உட்கார முடியல.
ம். ம். சாப்பிட்டீங்களா எல்லாருமே? என்ன சார்? எல்லாரும் தூங்குறாங்கப்பா தம்பி, எல்லாருமே தூங்குறாங்க. அழகன் சொல்லுங்க.
ஆ,
டீச்சர் அம்மா. ஏம்மா? Thank you. என்ன சீனா யாரை கேட்குறப்பா? சப்பாத்தி வித் எக் கறி அக்கா. நீங்க தம்பி எஸ்கேமா, நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு சாம்பார் வித் கோவக்காய் வறுவல். இன்னைக்கு செம்ம மழை ஈவினிங் அடிச்சது பாரு, ரோட்ல வெள்ளம் ஓடுற அளவுக்கு மழை, நல்ல மழை. இங்க என்ன போட்டிருக்காங்க? பேசிக்கலி என்னடா உலகம் பிரதர், ரொம்ப யோசிக்க வேணாம், விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. உலகத்தை மட்டுமே பார்த்தா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது பிரதர். வாங்க எஸ்கே. இப்போ ஒரு 10 நிமிஷமா கேப் விட்டு 30 மினிட்ஸ் இருக்கும். இப்போ திருப்பி தூரல் ஆரம்பிச்சிருக்கு. எஸ்கே சாப்பிட்டாச்சா? 2 வருஷம் ஆகுதா சீனா? ஏன்பா? ஸ்ரீலங்கா பிரதர் வணக்கம். வந்துட்டாரு. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் எஸ்கே, நீங்க சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? ஏன் சீனா அங்க மழை வராதா? துபாயில இருக்கதா சொன்னியோ? எங்க இருக்கேன்னு சொன்னேன்? Your wish. Thank you என்ன Sathish, thank you so much. Saudi லாஸ்டா டாடிமா, லாஸ்டா மழை வந்ததுல சவுதியில இல்லையா அது?
ஆமா, வெள்ளம் வந்து அடிச்சுன்னு போச்சு.
ஆ, சவுதி இல்லையா அது?
அந்த சீனா கூட தூக்கிட்டு போயிடுச்சு தண்ணியில.
சீனா தான் 2 வருஷம் ஆகுது பார்த்துட்டு. NSK bye, take care, good night.
இப்ப தானே வந்தது மழை.
Fried ரைஸா? நான் சாம்பார் சாப்பிட்டேன், கோவக்காய் ஃப்ரைடு வறுவல் சூப்பர்.
தம்பி, ஒரு 3 மாசம்
ஆ டாடி.
மழை அடிச்சு போகுது.
I know, I know, yeah. Okay, bye bye NSK, take care, good night. பார்க்கலாம் இன்னொரு லைவ்ல. வாங்க அனைவரும் பேசலாம். துபாயிலையா அது? ஆமா. ஹாய் விக்கி, வாப்பா. டிடிஎஃப் எப்படி இருக்க? பவீன், ஆமா ஆமா எஸ்கே, அஃப்கோர்ஸ். என்னதுன்னா என்ன சொல்ல வந்த? யாரு கேட்ட கேள்வி? சீனா நீ எங்க இருக்க உண்மையிலே? அது எப்படி உனக்கு தெரியாது போகும்? பிஃபோர் 3 மந்த்துக்கு முன்னாடி செம்ம மழை அடிச்சு நவுத்தி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வந்துச்சு தண்ணி. அங்க இருந்தவங்க சொன்னாங்க. ஆனா சீனாக்கு தெரியலையா?
ஒருவேளை போயிட்டு இருந்தா
எனக்கு பெயர் என்ன? நீங்க வாய்ப்பு தவறு. அழகன் வேற ஏதாவது இன்ஃபர்மேஷன் தான் அதையும் தட்டி விடுங்க. ஹாய் மீனாமா. ரவிக்குமார் hi, welcome. தேங்க்யூமா முத்துலட்சுமி. சவுதியில இல்லையா? ஓகே, வேற வேற கண்ட்ரி. அப்படியா சீனா? சரிப்பா சரிப்பா. Okay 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 okay. வாங்க மகிக்குட்டி, நமஸ்தே. இந்த பக்கம் வந்ததுக்கு. ஷிஃப்ட் ஆயிட்டீங்களோ? ராஜ்குமார் ஹாய்.